அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலி மூலமாக நாங்கள் எதை பற்றி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அன்றாடம் உட்கொள்ளுகின்ற உணவுகள் தொடர்பாகத்தான் வந்து பேச இருக்கிறோம். இந்த உணவுகள் அப்படின்றது வந்து மிக மிக முக்கியமான ஒரு விடயம். நாங்கள் அன்றாடம் உட்கொள்ளக்கூடிய இந்த உணவுகள் வாயிலாகத்தான் நமது உடம்புக்கு வந்து சக்தி கிடைக்கிறது. இந்த சக்தியின் மூலமாக தான் வந்து நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இவ்வாறு எமக்கு சக்தியை வழங்கக்கூடிய இந்த உணவுகள் வந்து எமது உடம்புக்கு எந்த அளவுக்கு வந்து நன்மை தருகிறது அப்படின்ற விஷயத்தோட சேர்த்து இந்த உணவுகள் தொடர்பான விளம்பரங்கள் மூலமாக காட்டப்படுகின்ற விடயங்கள் வந்து எந்த அளவுக்கு உண்மையானது, இது வந்து எமது உடம்புக்கு வந்து சரியானதா அப்படின்ற விஷயங்களை பற்றி இந்த காணொலி மூலமாக நாங்கள் வந்து விளக்கமாக வந்து பேச இருக்கிறோம். இதுல வந்து நாங்கள் முதலாவதாக பார்க்க இருக்கிற விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சந்தையிலே வந்து சீனியற்ற உணவுகள், அதாவது Suger Free ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி விற்கப்படுகின்ற இந்த உணவுகள் வந்து எமது உடம்புக்கு வந்து எந்த அளவுக்கு பொருத்தமானது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். சீனியற்ற உணவுப் பொருட்கள் அப்படின்னு சொல்லி சந்தையிலே விற்கப்படுகின்ற எல்லா உணவுப் பொருட்களுடைய லேபல்களையும் வந்து இதில் சீனி சேர்க்கப்படவில்லை அப்படின்ற ஒரு வசனம் எழுதியிருக்கிறத வந்து நம்ம பார்த்திருப்போம். ஆனா வந்து அந்த உணவுப் பொருளை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கிறப்போ அதுல ஒரு விதமான இனிப்புத்தன்மை இருக்கிறத வந்து நம்ம உணர்ந்திருப்போம். இந்த இனிப்புத்தன்மைக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து சீனிக்கு பதிலாக வந்து சுகர் க்ளோஸ் அப்படின்ற ஒரு பொருளை வந்து இந்த உணவுப் பொருட்களை வந்து கலக்குறாங்க. இந்த சுகர் க்ளோஸ் தான் வந்து இந்த Suger Free உணவுப் பொருட்கள்ல வந்து ஒரு விதமான இனிப்புத்தன்மை இருக்கிறதுக்கான காரணமா இருக்கு. இந்த சுகர் க்ளோஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த விஷயம் வந்து நம்ம சாதாரணமாக பயன்படுத்துகின்ற இந்த சீனியை விட 600 மடங்கு இனிப்புத்தன்மை கொண்டது. இதை வந்து நம்ம தொடர்ச்சியாக சாப்பிட்டு வந்தோம்னா இந்த இனிப்புத்தன்மையை வந்து நாக்கு வந்து மூளைக்கு கடத்தி அந்த மூளை வந்து இந்த இனிப்புக்கு பழக்கப்பட்டதுக்கு பிறகு நம்ம சாதாரணமாக வந்து சாப்பிடுகின்ற இனிப்பு வந்து நம்மளுக்கு பிடிக்காமே போயிடும். இதை வந்து தொடர்ச்சியாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து அதிகளவான உடற்பருமன் ஏற்படுவதா வந்து 2010ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உணவு தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து ஆய்வு செஞ்சு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து இனிப்பை வந்து குறைவாக சாப்பிட்றோம் அப்படின்ற பேர்ல நாங்கள் உட்கொள்கிற இந்த Suger Free உணவுப் பொருட்கள் மூலமாக நம்மளுடைய உடம்புக்கு வந்து புதிய புதிய நோய்களை ஏற்படுத்துறதுக்கு நாங்களே வந்து வழி அமைச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த Suger Free அப்படின்னு சொல்லி சந்தையில விற்கப்படுகின்ற எல்லா உணவுப் பொருட்களையும் முடிந்த அளவு வந்து தவிர்க்கிறது தான் நல்லது. அதிகமாக வந்து இந்த குளிர்பானங்கள், நொறுக்கு தீனிகள், பிஸ்கட்டுகளை தான் வந்து இந்த Suger Free அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தி விற்கிறத நம்ம வந்து பார்த்திருப்போம். இதை வந்து நம்மளுடைய அன்றாட உணவுல வந்து சேர்த்துக்கொள்ள வேண்டிய எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. இவ்வாறு Suger Free அப்படின்னு சொல்லி விற்கப்படுகின்ற இந்த உணவுப் பொருட்களை வந்து முற்றாக தவிர்த்துட்டு நம்மளுடைய உடம்புக்கு தேவையான சீனியை வந்து நாங்கள் வந்து ஆரோக்கியமான இந்த பழங்கள், மரக்கறிகள் மூலமாகவே நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே வந்து நம்மளுடைய அன்றாட உணவுல வந்து இந்த பழங்கள், மரக்கறிகளை வந்து அளவா வந்து சேர்த்து கொண்டாலே வந்து நம்மளுடைய உடம்புக்கு தேவையான சீனி கிடைப்பதோட நம்ம வந்து ஆரோக்கியமா வாழலாம். இதுல வந்து நாங்கள் அடுத்ததா பார்க்க இருக்கிறது வந்து dark Chocolate. இதையும் வந்து Suger Free Chocolate அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து எந்தவித கலப்படங்களும் மற்ற ரியல் Chocolate அப்படின்னு சொல்லி ஒரு வரவிலக்கணம் கொடுக்கறதையும் வந்து நம்ம பார்த்திருப்போம். இந்த சாக்லேட்டை சாப்பிட்டா நம்மளுடைய தோல் வந்து வெள்ளையா பளபளப்பா மாறும், உடம்பை வந்து நல்லா ஃபிட்டா வச்சுக்கொள்ளலாம், நம்ம வந்து எப்பயுமே இளமையா இருக்கலாம், அதோட நம்மளுக்கு உணர்ச்சிகள் வந்து அதிக அளவா ஏற்படும் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துறதை வந்து நம்ம பார்த்திருப்போம். இது வந்து 100% ஒரு பொய்யான ஒரு விஷயம். இந்த பிளாக் சாக்லேட்ல வந்து 2 துண்டு சாப்பிட்டா ஒரு பெரிய கப் பிளாக் காஃபி குடிக்கிறதுக்கு சமன். இதை வந்து நம்ம தொடர்ச்சியா சாப்பிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய கிட்னில வந்து ஸ்டோன் வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. 7 கிராம் dark Chocolate ல வந்து 35% சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்கு. அதாவது வந்து நிறைவுள்ள கொழுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம அதிகமா சாப்பிடறதால நம்மளுடைய உடற்பருமன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. அடுத்தது வந்து இந்த Carrot சாப்பிட்றவங்க வந்து கண்ணாடியை போடுறதால அவங்களுக்கு பார்வை வந்து ரொம்பவே நல்லா தெரியும். அதோட வந்து night vision, அதாவது இரவுல வந்து பார்க்குற திறன் வந்து உங்களுக்கு வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சமூகத்துல வந்து ஒரு கருத்து இருக்கிறத வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த கருத்து வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையுடையது அப்படின்றத வந்து இப்ப பார்க்கலாம். Carrot ல வந்து beta carotene, lutein, vitamin A அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு. இவை கண்கள்ல இருக்கக்கூடிய நிறமிகளுக்கு உதவுவதோட கண்கள்ல வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு வந்து தீர்க்கிறதுக்கு வந்து உதவுது.
விட்டமின் ஏ குறைபாடு இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய அன்றாட உணவுல வந்து கேரட்டை எடுத்துக்கொண்டாங்கன்னா அவங்களுடைய கண் பார்வை வந்து சீராகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா கண்ணாடி போடுறவங்க வந்து இந்த கேரட்டை வந்து தொடர்ச்சியா சாப்பிட்டு வந்தா இனிமேல் கண்ணாடி போட வேண்டிய தேவையே இருக்காது. அதோட வந்து இரவுல வந்து பார்க்கும் திறன் வந்து மனிதர்களுக்கு அதிகமா இருக்கும் இந்த Carrot சாப்பிட்றதால அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிற விஷயங்கள்லாம் வந்து சுத்தமான பொய். இப்போ இந்த Carrot தொடர்பாக வந்து இப்படி நம்மளுடைய சமூகத்துல வந்து சொல்லப்படுகின்ற இந்த வதந்திகள் வந்து எப்படி உருவாகி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். அதுக்கான பதிலை வந்து நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். இரண்டாம் உலக போர்ல பிரிட்டிஷ் ராயல் விமான ஓட்டிகள் வந்து தங்களுடைய எதிரி நாட்டு படைகளினுடைய விமானங்களை வந்து இரவு நேரத்துல வந்து அதிகமா வந்து குறிப்பார்த்து சுட்டு வீழ்த்தி இருக்காங்க. இது அந்த நேரத்தில் மிகப்பெரிய பேசுபொருளா இருந்ததோட வியப்பாவும் வந்து அனைவராலும் பார்க்கப்பட்டது. இப்படி பிரிட்டிஷ் ராயல் விமானப்படையை சேர்ந்த விமான ஓட்டிகள் வந்து எதிரி நாட்டு படைகளுடைய விமானத்தை வந்து இரவு நேரத்துல வந்து குறிப்பார்த்து சுடுவதற்கு இவர்கள் சொன்ன காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய படை வீரர்கள் அனைவருடைய அன்றாட உணவுல வந்து நாங்க கேரட்டை வந்து அதிகமாக கொடுக்குறோம். இப்படி கேரட்டை வந்து அதிகமாக வந்து எங்களுடைய விமான ஓட்டிகள் எடுத்துக்கொள்றதால இவங்களுக்கு வந்து இரவுல வந்து பார்க்கக்கூடிய திறன், அதாவது night vision வந்து அதிகமாக கிடைக்குது. இதனால தான் தங்களுடைய எதிரி நாட்டு படைகளினுடைய விமானங்களை வந்து இரவு நேரத்துல வந்து குறிப்பார்த்து வந்து சுட்டு வீழ்த்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. இப்ப நம்ம சமூகத்துல வந்து இந்த கம்பி கட்டுற கதை அப்படின்ற ஒரு வசனம் வந்து அடிக்கடி பாவிக்கிறத வந்து பார்த்துப்போம். இதற்கு சரியான உதாரணம் வந்து இந்த பிரிட்டிஷ் ராயல் விமானப்படை சொன்ன ஒரு விஷயமா தான் இருக்கும். இந்த பிரிட்டிஷ் படையினர் வந்து இப்படி ஒரு விஷயத்தை சொன்னதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க அந்த நேரத்துல வந்து ரேடார் தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதுதான் தங்களுடைய எதிரி நாட்டு படைகளுடைய விமானங்களை வந்து இரவு நேரத்துல கூட குறிப்பார்த்து சுட்டு வீழ்த்துவதற்கு வந்து காரணமா இருந்தது. இது வந்து ஜெர்மனிக்கு தெரியாது. இந்த விஷயத்தை வந்து வெளியில தெரியப்படுத்தக்கூடாது அப்படின்றதுலயே வந்து இவங்க உறுதியா இருந்தாங்க. இதனாலதான் எங்களுடைய படை வீரர்களுடைய அன்றாட உணவுல வந்து கேரட்டை வந்து அதிகமாக வந்து கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு சப்பக்கட்டை வந்து கட்டுனாங்க. இந்த விஷயம் தான் நம்மளுடைய சமூகத்திலையும் வந்து Carrot தொடர்பா இப்படியான ஒரு கருத்து உருவாகிறதுக்கு வந்து காரணமா இருந்தது. Carrot சாப்பிட்றது வந்து கண்ணுக்கு நல்லதா இருந்தாலும் இந்த இரவு நேரத்துல பார்க்கக்கூடிய திறன் எல்லாம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பொய்யான ஒரு விஷயம் தான். இதோட இந்த கேரட்டை சமைச்சு சாப்பிட்றதை விட பச்சையா சாப்பிட இந்த Carrot மூலமாக கிடைக்கக்கூடிய சத்துக்கள் எமது உடம்புக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றதையும் கேள்விப்பட்டிருப்போம். எமது சமிபாட்டு தொகுதி அதிக அளவுல வந்து சமைச்ச உணவுகள் மூலமாகத்தான் வந்து இந்த சத்துக்களை வந்து அகத்துறிஞ்சக்கூடிய செய்வாகத்தை வந்து கொண்டிருக்கு. ஆகவே இந்த மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து பச்சையா சாப்பிட்றதை விட சரியான முறையில சமைச்சு சாப்பிட்டா தான் இந்த உணவுல இருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்தையும் அது உடம்புக்கு வந்து சரியான முறையில போய் சேரும். இதுல வந்து அடுத்ததா பார்க்க போற மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த பாகக்காயை வந்து யூஸ் அடிச்சு கொடுக்கறத வந்து நம்ம பார்த்திருப்போம். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாகக்காய் அப்படின்றது வந்து அதிக அளவான கசப்பு தன்மையுடைய ஒரு உணவுப் பொருள் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்படி அதிக அளவு கசப்பு தன்மை இருக்கக்கூடிய இந்த பாகக்காயை வந்து ஜூஸ் அடிச்சு குடித்த மறந்தா எமது ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சீனியினுடைய அளவை வந்து குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. இதுவும் வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். நம்ம உண்ணக்கூடிய இனிப்பு சுவை இருக்கிற எல்லா உணவுப் பொருட்களையும் வந்து அதிகமா சீனி இருக்கும் அப்படின்றது அர்த்தம் இல்லை. அதோட கசப்பு சுவை உள்ள எல்லா உணவுப் பொருட்களையும் வந்து சீனி அறவே இல்லை அப்படின்றதும் அர்த்தம் இல்லை. சத்துக்கள் நிறைஞ்ச மரக்கறி தான் வந்து இந்த பாகக்காய். அதனால வந்து இந்த பாகக்காயை வந்து பச்சையா ஜூஸ் அடிச்சு குடிச்சா தான் வந்து இதனுடைய சத்துக்கள் வந்து நமக்கு முழுமையா கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு. இதை வந்து சரியான முறையில சமைச்சு சாப்பிட்டாலே இதனுடைய சத்துக்கள் அனைத்தும் வந்து நமது உடம்புக்கு வந்து சேரும். இதுல வந்து நாங்க அடுத்ததா பார்க்க இருக்கிறது, கர்ப்பிணி பெண்கள் வந்து அதிக அளவுல வந்து kungumapoo வந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிறக்க போற குழந்தை வந்து வெள்ளையா பிறக்கும் அப்படின்றது சொல்லி நம்முடைய சமூகத்துல வந்து பேசிக்கிறத வந்து நம்ம பார்த்திருப்போம். இதுவும் வந்து ஒரு தவறான ஒரு கருத்து தான். ஒரு தாய் வந்து கருவுற்ற 6வது வாரத்திலேயே அந்த கருவை சுற்றி ஒரு லேயர் மாதிரியான ஒரு விஷயம் வந்து உருவாகும். இதுதான் குழந்தையினுடைய நிறத்தை வந்து தீர்மானிக்கிற ஒரு அடிப்படை விஷயமா இருக்கு. இந்த லேயர் 9வது வாரத்துல தான் மெலனின் அப்படின்ற ஒரு நிரப்பியை வந்து சுரக்கும். இந்த மெலனின் அப்படின்ற நிரப்பி தான் வந்து குழந்தையினுடைய முழுமையான நிறத்தை வந்து தீர்மானிக்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஆனா நம்ம ஊர்களில் வந்து இந்த கர்ப்பிணி பெண்களை பார்க்க போகும்போது இந்த kungumapoo வந்து வாங்கிட்டு போறதை வழக்கமா வச்சிருக்கோம். இதுல அவங்க நம்புற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த kungumapoo வந்து அதிகமா சாப்பிடறதால kungumapooல இருந்து கிடைக்கக்கூடிய சாறு வந்து கருவை வந்து சுற்றி ஒரு லேயர் மாதிரி உருவாகும். இந்த லேயர் தான் வந்து குழந்தை வந்து வெள்ளையா பிறக்கிறதுக்கு வந்து காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. இங்க வந்து உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தையினுடைய நிறத்தை தீர்மானிக்கிறது வந்து DNA அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஆகவே இனிமேல் இந்த கர்ப்பிணி பெண்களை பார்க்க போகும்போது இந்த விலை உயர்ந்த இந்த குங்கும பூக்களை வந்து வாங்கி கொண்டு கொடுக்கறதை விட்டுட்டு அந்த கருவினுடைய வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் இருந்த உணவுப் பொருட்களை வந்து வாங்கி கொண்டு கொடுங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாம். இது மாதிரியான சுவாரஸ்யமான பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எமது V Media சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் தொடர்ந்து நாங்கள் எந்த மாதிரியான வீடியோக்களை வந்து போடலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.